GCinema presents, இது cinema 360. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ ஒரு ஃபிலிமோட டைரக்டர் வந்து ஆக்டராக அவதாரம் எடுக்கிறது ரொம்ப புதிய விஷயமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலம் சொல்லுவோம் தெரியுமா, பழங்காலத்துலேருந்தே இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்லேருந்தே இது இருக்குது. ஒரு நல்ல டைரக்டராக இருப்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாள் போக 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 அவர் ஆக்டராக மாறிடுவார். அது அவரோட சுச்சுவேஷனாக இல்லை படம் இல்லாத காரணமாக இல்லை அவர் வந்து டைரக்டருங்கிறதுனால நல்லா நடிப்பாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்தாலுமே தன்னோட டைரக்ஷன் மூலமாக வாங்காத பேர்களை ஒரு ஆக்டராக நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த டைரக்டர் கம் ஆக்டர் அப்படிங்கிறது ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். முதல் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமியோ, இன்னொன்று ஃபுல் ஃபிளெஜ் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் கேமியோ அப்படின்னு சொல்ல போனால் பல பேர்கள் இருக்காங்க. பேரரசாக இருக்கட்டும், KS ரவிக்குமாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தான் இயக்கக்கூடிய படங்கள்ல ஒன்று இன்ட்ரோவுக்கு வருவாங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கேமியோ ரோலில் வந்துருவாங்க. இந்த ஒரு வரிசையை அப்படியே கண்டினியூ பண்ணுறது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AR Murugadoss, Atlee, Shankar, இவங்க எல்லாருமே. சங்கர் கூட ஒரு குறிப்பிட்ட படங்களில் வருவார், அதுக்கு மேலே வரமாட்டார். ஆனால் அட்லி அதுக்கப்புறம் முருகதாஸ்லாம் கம்பல்சரி தான் இயக்குற படங்களில் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கேமியோவாக ஒரு பக்கம் இருக்கா, ஃபுல் ஃபிளெஜ் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. அதில் நம்ம நிறைய பேரை இந்த இடத்துல வந்து பட்டியலிடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா manivannan அவர்களை சொல்லலாம். manivannan வந்து ஒரு நல்ல டைரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல ஆக்டர்ப்பா அப்படின்னா இப்போ அவர் நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா ஒரு வில்லன் ரோலாக இருக்கட்டும், ஹீரோ ரோலாக இருக்கட்டும், மோட்டிவேட்டர் ரோலாக இருக்கட்டும், காமெடி ரோலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வெல் பர்ஃபெக்டாக டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் டைரக்டர் தான் நம்ம manivannan அவர்கள். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ மேனன் ஆகட்டும், மிஷ்கின் ஆகட்டும், டைரக்டர் ராம், தமிழ் படம் இருக்குல்ல கற்றது தமிழ், அந்த படத்தோட ராம் ஆகட்டும், இது மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா டைரக்டர் இன்டு the actor அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துட்டு இந்த ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து யார் யாரெல்லாம் பேர் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ பேர் இப்போ வரை நிலையாக இருக்காங்கன்னு தெரில. இப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறதா இல்லைனா இதே ஒரு சேடான விஷயமா பார்க்குறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். director lokesh kanagaraj வந்து sivakarthikeyan ஓட படத்தில் நடிக்க போகிறாரு. அதுவும் ஒரு கோ ஆக்டராக நடிக்க போகிறாரு, not the cameo. அவரும் ஒரு கோ ஆக்டராக இல்லைனா ஒரு பார்ட்டாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இதை டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், சூர்யா நடிக்க இருந்த புறநானூறு அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை சுதா கொங்கரா இயக்கிறதா இருந்தாங்க. கடைசியில் சூர்யா அந்த படம் பண்ணலை அப்படிங்கிறனால அந்த NOC அந்த ஸ்கிரிப்ட்லாம் வாங்கிட்டு அதில் sivakarthikeyan நடிக்கிறதா சொன்னதுனால sivakarthikeyan கமிட் ஆகிட்டார் சுதா கொங்கரா படத்தில். அந்த படத்தில் இன்னொரு ரோல் யார் பண்ண போறா அப்படின்னா lokesh kanagaraj தான் பண்ணுறதா இருக்காரு. இந்த ரோலை பார்த்தீங்க அப்படின்னா துல்கர் சல்மான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் அவருக்கு டேட் இஷ்யூலாம் இருந்ததுனால இப்போ lokesh kanagaraj அவங்க பிக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹாப்பியான விஷயம் தானே, இதில் என்ன சேட் அப்படிங்க கேட்கலாம். தமிழ் cinema வில் அப்பப்போ வந்து டவுன் ஆகிட்டே இருக்கும்போது இந்த lokesh kanagaraj, நெல்சன், அதுக்கப்புறமா வந்து ஒரு குறிப்பிட்ட இயக்குனர்கள் தான் வந்து தமிழ் cinema வை கொஞ்சம் வசூல் ரீதியாகவும் வெளியில் பப்ளிஷ் ஆகிற அளவும் வந்து படம் கொடுப்பாங்க அப்படிங்கிற பயங்கரமான ஒரு விஷயமும் இருக்குது. அதே நேரம் டைரக்டர் நல்லா ஃபேன் பேஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு டைரக்டராக lokesh kanagaraj இருக்கார். ஆனால் ஒரு ஆக்டிங்னு வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கான அந்த ஒரு பெனிஃபிட் இருக்கா, அந்த நேம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அவர் மாஸ்டரில் பண்ண கேமியோ அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டரை தொடர்ந்து அவர் அடுத்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணுறாரு. அதுதான் சிங்கப்பூர் சலூன். ஸோ சிங்கப்பூர் சலூனுங்கிற காவியத்துலையுமே அவர் ஒரு கேமியோ பண்ணியிருந்தார். சரி, ஓகே, இந்த ரெண்டு கேமியோ ஒரு பக்கம் இருக்கா. மூணாவது ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆக்டராக ஒரு சாங் பண்ணியிருந்தார், ஆல்பம் சாங், இனிமேல் அப்படிங்கிற ஒரு சாங். அந்த சாங்கை நினைக்கும் போது ஒரு பக்கம் வந்து ஒரு மனுஷன் வந்து சீரியஸான ரோல்லே நடிச்சிட்டாப்ல மாஸ்டரில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூனில் ஒரு மோட்டிவேட்டராகவும் நடிச்சிட்டாரு. ஒரு லவ் கம் ஆக்டராக நடிக்கும்போது இனிமேல் தான்லையுமே பல ட்ரோல்கள் உள்ளானுச்சு. அந்த ஒரு இடத்துல பார்க்கும்போது அவருக்கு அடுத்து கூலி அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது, கைதி டு ரைட் அப் இருக்குது. எவ்வளோ வேலைகள் இருக்கும்போது அவசரப்பட்டு sivakarthikeyan ப்ராஜெக்டில் இல்லைனா சுதா கொங்கரா ப்ராஜெக்டில் சைன் பண்ணிட்டீங்களோ lokesh kanagaraj அப்படிங்கிற மாதிரி பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. டைரக்டர் கம் ஆக்டர் அப்படின்னு வர்றப்போ lokesh kanagaraj டைரக்டராக பயங்கர ஃபேன் பேஸை வச்சிருக்காரு. எந்த ஒரு ட்ரோல் எந்த நெட்டிசன்ஸுமே இல்லை. ஆனால் இந்த பக்கம் ஒரு ஆக்டராக வரும்போது பார்த்தீங்கன்னா இனிமேல் சாங்லாம் கழுவி கழுவி நிறைய பேர் ஊற்றிட்டாங்க. இன்னொரு பக்கம் சிங்கப்பூர் சலூன்லாம் லோகேஷ்காக போய் பார்த்த பல பேர் இருக்காங்க. ஏன் அவசரப்பட்டு இது மாதிரியான ஒரு கதையில் வந்து நீங்கள் கேமியோ பண்ணீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறதுக்கு வேறு இடம் இல்லைன்னு சொல்லி கிரிட்டிசைஸும் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நம்ம மாஸ்டர் அதை கூட கொஞ்சம் ஆஹா ஓஹோன்னு எதிர்பார்த்து ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஆஹா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. எப்படியா lokesh kanagaraj எடுத்திருக்க இந்த ஒரு முடிவு அவரோட கெரியர் எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு தெரில. ஸோ லோகேஷ் கனகராஜோட இந்த ஒரு ஆக்டருக்கான ஒரு அவதாரம் உங்களுக்கு மனசில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து சொல்ல போகிறது ரொம்ப புளிச்ச செய்தி, பழைய செய்தியாக தான் இருக்கும். ஆனால் அந்த பழைய செய்திக்கு இப்போ அண்மையில் ரொம்ப ரீசெண்டாக ஒரு ரிப்ளை வந்திருக்கு. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் இந்த bigg boss சீசன் வந்து கமல் சார் ஹோஸ்ட் பண்ணலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் பல விஷயங்கள் பல பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவிக்கும் கமல் அவர்களுக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம், மன உளைச்சல், அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சங்கடத்தினால தான் வந்து இந்த ஒரு முடிவை கமல் எடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா நமக்கு இது எண்டமல் ஷைன் ப்ரொடக்ஷனுக்கும் கமலுக்கு ஏதோ ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்திகளும் ஒரு பக்கம் கிளப்பிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் இதுவரையும் எல்லா சீசன்லுமே கமல் சார் தான் எல்லாரையும் வச்சு செஞ்சார். பட் லாஸ்ட் சீசனை பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரையே எல்லாரும் வச்சு செய்கிற அளவுக்கான ஒரு இடத்த கொண்டாந்து விட்டுருச்சு. அவரோட ரெப்யூட்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவரோட மரியாதை வந்து போன சீசனில் கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உதாரணத்துக்கு நமக்கே தெரியும், விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ரெண்டு பெர்ஃபார்மர்ஸ் போயிட்டு ஃபாரின்ல கமல் அண்ட் மாயா இவங்க ரெண்டு பேரை வச்சு கலாய்ச்சி ஒரு ஷோ பண்ணி மன்னிப்பு வீடியோ போட்டதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் ஒரு பார்சியலான சீசனாக இருந்ததோ அப்படிங்கிற மாதிரி bigg boss முடிஞ்சதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த ஒரு விஷயம்லாம் கமல் அவர்களுக்கு அதிகமாக போர்ட்ரேட் ஆயிருக்கும். அதே நேரம் சோஷியல் மீடியாவில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் போட்ட கருத்துக்கள் பல கருத்துக்களுக்கும் கமல் சார் வந்து போன தடவை bigg boss மேடையில் பதில் சொல்லிட்டு இருந்த போதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. ஆக மொத்தம் கமல் சார் வந்து bigg boss பற்றின சோஷியல் மீடியா கருத்துக்களை பயங்கரமாக வாட்ச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் அரசியல் பிரவேசம் அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா லாஸ்ட் சீசன் வரையுமே கமல் சார் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை தாண்டி அவர் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளர் அப்படிங்கிறது தெரியும். அதை தாண்டி என்ன இருந்தது அப்படின்னா அரசியல் கட்சியில் அவர் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாரானா இல்லை. ஆனால் இப்போ ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டான ஒரு பொசிஷனில் இருக்கார். ப்ளஸ் வந்து டிஎம்கே அலையன்ஸோட இருக்கார். ஒரு ஒரு bigg boss ஸ்டேஜையுமே அவர் ஒரு பொலிட்டிக்கலுக்கான ஸ்பீச்சான ஸ்டேஜை யூஸ் பண்ணார். ஆனால் இனிமேல் அதை பண்ணக்கூடிய தேவையும் இல்லை, பண்ண முடியாது. அவர் டிஎம்கே கூட இருக்கும்போது அதை பண்ண முடியாதுன்ற காரணத்தினால இவ்வளோ விஷயங்கள் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் ஒரு பக்கம் இருக்குது, கல்கியோட பார்ட் 2 படப்பிடிப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அன்பறிவோட படப்பிடிப்பு இருக்குது. இவ்வளோ பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமாலேயும் அவர் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார். இவ்வளோ பிஸியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் லண்டனில் போயிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, AI, அதை பற்றி படிக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ இவ்வளோ தகவல்களுக்கு மத்தியில் தான் அவர் பிக் பாஸை குவைட் பண்ணுறதா சொல்லியிருந்தார். இது ஒரு பழைய செய்தியாக இருக்கலாம். அதுக்காக அவரோட ட்விட்டர்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்லாம் விட்டுருந்தார். அவர் போஸ்டர் விட்டு 3 நாள் 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷன் இன்றைக்கி அவங்க சார்பிலேருந்து ஒரு போஸ்டர் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவரையும் நடந்த பிக் பாஸ் சீசன் எல்லாமே வந்து புகழ் பெற்றதுக்கான ஒரு முக்கிய காரணம் நீங்கள் தான். ஸோ உங்களை வந்து இந்த சீசனில் மிஸ் பண்ணுறதுல விஜய் டிவி ரொம்ப வருத்தப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. எதுக்கு விஜய் டெலிவிஷன் இவ்வளோ லேட்டாக இதை கன்ஃபார்ம் பண்ணி இந்த நோட்டீஸை விட்டாங்க அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கும்போதே இந்த பிக் பாஸ் சீசனை யார் ஹோஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற நிறையா புதுஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதை இப்போ ரொம்ப ஷார்ட் பண்ணி ஒரு கம்மியான அளவில் தான் வந்து காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்டிஆர் இருக்கார், பட் அவருமே தக் லைஃப்பில் பிஸியாக இருக்கார். இன்னொரு பக்கம் அரவிந்த் சாமி இருக்கார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது சைலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ஜுன் அவர்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் யார் வேணால் ஹோஸ்ட் பண்ணலாம், பட் இந்த kamal haasan மாதிரி ஹோஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, everyone is the gangster until the real one arrives அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இங்கே வந்து கேங்ஸ்டர் தான், ஒரு ரியல் கேங்ஸ்டர் வர வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். என்னதான் எஸ்டிஆர் வந்து பிக் பாஸ் அல்டிமேட்டுங்கிற சீசன் ஹோஸ்ட் பண்ணாலுமே அது கமலுக்கான ஒரு பயங்கரமான கிரேஸாக இருந்ததுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த ஆடியன்ஸ்லாம் வந்து ஆடியன்ஸை தாண்டி அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒருத்தரோட பேச்சை கேட்டு கம் சும்முன்னு உட்காரணும் அப்படின்னா அது கண்டிப்பாக கமல் அவரோட பேச்சாக தான் இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் கமல் பேச்சை மிஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ப்பா. vidamuyarchi, vidamuyarchi, vidamuyarchi. ஸோ இந்த ஒரு படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சே நான்லாம் வந்து ஒரு வருஷமாகவே அதிபயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வீடியோவில் எல்லா இன்டர்வியூஸ்லையும் vidamuyarchi இல்லாத ஒரு வீடியோவே இருக்காது. ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ வேணால் கண்டென்ட்டுக்காக vidamuyarchi பண்ணலாம். ஆனால் ஒரு விடாமுயற்சிக்காக ஒரு கண்டென்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் தான். அதுவும் ajith ஃபேன்ஸ் அவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஒரு பக்கம் வாரிசு நடித்தார், லியோ வந்துருச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கான அப்டேட் வந்துருச்சு, அடுத்த படத்துக்கு பூஜையே போட போகிறாங்க. அப்போ கம்பேரிட்டிவ்லி விஜய் ஃபேன்ஸ் கூட பார்க்கும்போது ajith ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் தான் ஒரு பக்கம் வந்திருக்கு. ஆனால் இந்த வீடியோவில் நான் வந்து ajith பற்றின ஒரு அப்டேட் சொல்ல போகிறேன். அது வந்து vidamuyarchiக்கான அப்டேட்டான்னு கேட்டிங்கன்னா இது வந்து குட் பேட் அக்லிக்கும் சேர்த்த ஒரு அப்டேட் தான் சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் பழசாக தான் இருக்கும். ஆனால் இப்போ போட்டதுனால அது கொஞ்சம் புதுசாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vidamuyarchiயில் த்ரிஷா அவர்கள் வந்து ஃபீமேல் லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கே பல போராட்டம் நடந்தது. ஒரு பக்கம் நயன்தாரா பேசி அதுக்கப்புறம் அவங்க வேணான்னு சொல்லி, த்ரிஷா அவங்களே நான் நடிக்க மாட்டேன் ajith படங்கள்னு சொல்லி அதுக்கப்புறமா நிறையா விஷயங்கள் பேசினாலும் அவங்க உள்ளே வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லியோவில் நடித்தாங்க, அதுக்கப்புறம் கோட்டில் நடித்தாங்க. தொடர்ந்து விஜய் படங்களே நடிக்கும்போது எதுக்கு ajith கூட நடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் வந்தது. ஸோ அதுக்கெல்லாம் புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா vidamuyarchiயில் போய் த்ரிஷா நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த விஷயங்களுக்கு நடுவிலே த்ரிஷாக்கு நிறையா பர்சனல் அட்டாக்ஸ்லாம் நடந்து நம்மளே அதை பார்த்துருப்போம் பல இடங்களில். அது மன்சூர் அலிகானா இருக்கட்டும், கூவத்தூர் இஷ்யூவாக இருக்கட்டும், ஏன்டா த்ரிஷா கொஞ்ச நாள் விட்டு வாங்கிடா அப்படிங்கிற மாதிரியான பல கருத்துக்களை சொல்கிற அளவுக்கான ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க த்ரிஷா. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படம் நம்ம ajith Kumar அவர்கள் கமிட் ஆகிறாரு ஆத்விக் ரவிச்சந்திரனோட படத்தில் தான். ஸோ இந்த படத்தில் நமக்கு வந்து நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ டீம் எல்லாம் வந்து ஆன்போர்டு welcome பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த டைமில்.
ஃபீமேல் லீடில் யார் நடிக்க போகிறா அப்படின்னு கேட்குறப்ப சொன்னாங்க, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, தமிழில் இருக்கிற ஹீரோயின்ஸ் நிறைய பேருக்கு வந்து அஜித்தோட அந்த ஏஜ் ஃபேக்டராக இருக்கட்டும், லுக் ஃபேக்டராக இருக்கட்டும், எதுவுமே செட் ஆகலை. ஸோ அஜித்துக்கு ரெண்டே ஹீரோயின்ஸ் தான் செட் ஆவாங்க. ஒன்று நயன்தாரா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா த்ரிஷா. பட் இவங்க ரெண்டு பேருமே வந்து நடிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு எப்படி ஹீரோயின் செலக்ட் பண்ணுறதுங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி படத்தில் த்ரிஷா அவர்கள் கமிட் ஆக போகிறது 98% உறுதி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட உறுதியாகவே ஆயிடுச்சு. இன்னும் 2% வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் ajith அவர்களும் சேர்ந்து தொடர்ந்து ஒரே மாதிரியான படங்கள், அதாவது ஒரே நேரங்களில் படம் நடிக்கும், அவங்களுக்குள்ள இன்னும் கெமிஸ்ட்ரிகள் அதிகமாகவும் படத்துக்கான ரிசல்ட் அண்ட் அப்டேட்ஸ் வந்து நல்லபடியாக வெளில வர்றதுக்கான அவுட்புட் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன எறிந்தால் கிரீடம் இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம vidamuyarchiயாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய குட் பேட் அக்லியாக இருக்கட்டும். ஸோ இந்த படங்கள்லாம் த்ரிஷா அண்ட் ajith அவர்களோட காம்போவில் வரும்போது எப்படி இருக்கும்? ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த காம்போ பிடிக்கும், யார் யாரெல்லாம் Ajith and Nayanthara combo miss பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் Ajith and Trisha combo love பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ சோஷியல் மீடியாஸ்லாம் லாஸ்ட் 2 டேஸாக பயங்கரமாக வைரலாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நாக சைத்தன்யாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. ஸோ நாக சைத்தன்யாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டு எல்லாம் ட்வீட் அண்ட் இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறாங்களா பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே சமந்தாவுக்கு ஆதரவாக சமந்தா சேட் ஃபார் சமந்தான்னு சொல்லி தான் ஸ்டோரி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சமந்தாலாம் புஷ்பா 2க்கு ஜாலியாக போயிட்டு ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு அவங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு, இப்போது நம்ம வினேஷ் போகட்டுக்கு நடந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க ட்வீட்லாம் போட்டு நாங்கள் உனக்காக இருக்கோம், நீ எப்போதும் ஹாப்பியாகவும் ஸ்ட்ராங்காகவும் வரும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ரெடியாக அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாக சைத்தன்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துளிபாலா, இவங்களாம் ஒரு பக்கம் வந்து அவங்களோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் சம்மந்தமே இல்லாமல் அவங்களுக்காக ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டு இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டுக்கிட்டு சமந்தாவோட பரிதாப நிலை, சமந்தா பாவம், இது நாக சைத்தன்யா வந்து அவரோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு, நாக சைத்தன்யா இல்லைன்னா நேரம் சமந்தா வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் தெரியுமான்னு பல இடங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமே தவிர அவங்களோட இயல்பு வாழ்க்கை என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியல. சரி, ஓகே, இந்த கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சமந்தாவுக்காக பாவம் பார்க்குறவங்க, நாக சைத்தன்யாவை திட்டுறவங்க எல்லாருமே இப்போ ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. என்னன்னா கம்பேரிசன். அந்த கம்பேரிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோபிதா துலிபாலா அப்படிங்கிறவங்க தான் வந்து இப்போ நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ண போகிறாங்க இல்லையா. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம பொன்னியின் செல்வன்ல நம்ம ஜெயம் ரவி, அதாவது ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன், இப்படியெல்லாம் அழைக்கக்கூடிய நம்ம ஜெயம் ரவி அவர்களுக்கு பேரா வந்தவங்க தான் வானதி அப்படிங்கிற ரோலில் வந்தவங்க தான். ஸோ இந்த நான் பார்த்தீங்க அப்படின்னா சோபிதா துலிபாலாவுக்கும் சமந்தாவுக்கும் கம்பேரிசன் போடும்போது அவங்களோட சொத்து மதிப்பில் இவங்க கம்பேரிசன் போடுறாங்க. ஸோ இந்த சொத்து மதிப்பில் பார்க்கும்போது சமந்தா கிட்ட பல நூறு கோடிகள் இருக்குது. ஆனால் நான் சோபிதா துலிபாலா கிட்ட எவ்வளோ இருக்குது தெரியுமா? 10லேருந்து 20 கோடிக்குள்ள தான் அவங்களோட சொத்து மதிப்பே இருக்குது, ஒட்டுமொத்த சொத்து மதிப்பே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ தான் தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்குன்னு சொல்லி பல லாங்குவேஜஸில் இப்போ தான் அப்கமிங் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு படத்துக்கு 1 கோடி தான் வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள்ட்ட அவ்வளோதான் சொத்து மதிப்பு இருக்கும். தென் இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நாக சைத்தன்யா அவங்க கல்யாணம் பண்ணுறது மூலமாக அவங்க வந்து பல கோடிகளுக்கு பல நூறு கோடிகளுக்கு அதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அது தெரியாமல் நிறைய பேர் கம்பேரிசன்லாம் போட்டு சமந்தா பெருசா, துலிபாலா பெருசா, சைத்தன்யா பெருசாலாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
இது எதுவுமே பெருசு இல்லை, அவங்க வாழ்க்கையை பார்க்க விட்றதான் பெரிய விஷயம் அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது. இந்த கருத்துக்கு யார் யாரெல்லாம் வந்து சம்மதம் தெரிவிக்கிறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு தான் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஸோ இந்த 2024ல் ட்ரோல் செய்யப்பட்ட படங்களில் முக்கியமான ஒரு படம் இந்தியன் 2. ரொம்ப எதிர்பார்த்து அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா கம்மிங், சேனாபதி கம்மிங் சொல்லி பல விஷயங்களை நம்ம எதிர்பார்த்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பெரிய அளவில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியான அவுட்புட் வரல, படம் நல்லாவே இல்லை, மொக்கையாக இருக்குன்னு சொல்லி அந்த படத்தை அடித்து துவைச்சி காய விட்டு அயன் பண்ணி சட்டையாக போட்டுக்கிட்ட ட்ரோலர்ஸ் அண்ட் மீம் கிரியேட்டர்ஸ்லாம் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சங்கரை ட்ரோல் பண்ணி, கமல் சாரை ட்ரோல் பண்ணி, கதையை ட்ரோல் பண்ணி, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை ட்ரோல் பண்ணி, நம்ம சித்தார்த்தை ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா கடைசி எங்கே வந்துட்டாங்கன்னா அனிருத்தையும் ட்ரோல் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி பிரியா பவானி சங்கர்ட்ட வந்தாங்க. ஆனால் பிரியா பவானி சங்கர்ட்ட எப்படி ட்ரோல் பண்ணாங்கன்னா, you are unlucky actress அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பல காலங்களாக இருக்குது. ரத்னம் படமாக இருக்கட்டும், பத்து தலை படமாக இருக்கட்டும், இந்த பட தொடர்ச்சியிலே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இந்த பட தொடர்ச்சியில் இணைகிறது இந்தியன் 2 அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து பிரியா பவானி சங்கர் ஒரு பக்கம் வந்து பொங்குனாங்களான்னு கேட்டால் இல்லை, ஒரு பக்கம் அமைதியாக இருக்காங்க. காரணம் அவங்களுக்கே தெரிஞ்சது, இதுக்கான காரணம் நம்ம கிடையாது அப்படின்னு. டிமாண்டி காலனி பார்ட் 2 அந்த படத்துக்கான ட்ரைலர் இப்போ ரிலீஸ் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர் இருக்காங்க. அப்போ தான் புதுசாக ஒரு மீம் கிரியேட் ஆகுது. இந்த படம் எதை நினைச்சு எனக்கு பயமாக இருக்கோ இல்லையோ, கதை இல்லைனாலும் ஓடிடும், ஆனால் பிரியா பவானி சங்கர் இருக்கதான் எங்களுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் மீம் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அதிக அளவில் பகிரப்படுது, அதாவது வைரல் ஆகுது. இந்த வைரல் ஆனதுக்கப்புறமா அன்லக்கி ஆக்ட்ரஸ் பிரியா பவானி சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களோட அட்டென்ஷனுக்கு போகுது. இப்போ அண்மையில் டிமாண்டி காலனிக்கான ஒரு ப்ரெஸ் மீட்டில் பார்க்குறப்ப பிரியா பவானி சங்கர் ரொம்ப மனசு உடஞ்சி பேசியிருப்பாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்தியன் 2 மாதிரியான ஒரு படத்துக்கான வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக சினிமாவில் இருக்கக்கூடிய பேஷனேட்டாக இருக்க யாருமே அதை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. காரணம் பெரிய பேனர் லைக்கா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கரோட டைரக்ஷன், பெரிய டைரக்டர், அதுக்கப்புறம் கமல் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பு. அப்போ மூணு ஒரு பெரிய விஷயம் கிடைக்கிறப்பயுமே யாருமே அதை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக பிரியா பவானி சங்கர் விட்டு கொடுக்காம தான் அந்த சான்ஸ் எடுத்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஃப்ளாப் ஆனதுக்கு நான் மட்டும் எப்படி காரணமாக இருப்பேன், நான் மட்டும் எப்படி அன்லைக்கியாக இருப்பேன், இதில் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அப்போ என்னைய மட்டும் நீங்கள் எப்படி சொல்லலாங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஒரு படம் ஓடலை நல்லா இல்லைனா அந்த படத்தில் கண்டென்ட் சரியில்லைங்கிற ஒரு விஷயமா இருக்கும், கண்டென்ட் செலெக்ஷனுங்கிறது ரொம்ப தப்பாக இருக்கும். அந்த ஒரு விதத்தில் நீங்கள் என்னைய சொல்லக்கூடாது. கண்டென்ட் தவறுங்கிற பட்சத்தில் தான் நாங்கள் நடிச்சு கொடுக்குறோம், அந்த கண்டென்ட் தவறுங்கிற பட்சத்தில் தவறான அவுட்புட் வருது. இதில் வந்து என்னை வந்து நீங்கள் அன்லக்கி ஆக்டர்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கமெண்ட்ஸ்லாம் நான் காதில் வாங்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே கிடையாது, நான் வந்து இது மாதிரி பின்னாடி பேசுவாங்க நினச்சி பயப்பட மாட்டேன், வருத்தப்பட மாட்டேன், நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வாயில் வடை விட்டவங்க நிறைய பேரால நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்துருப்போம். ஆனால் அந்த வரிசையில் பார்க்கும்போது பிரியா பவானி சங்கர் கொஞ்சம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல, நிறைய பேர் கேட்குறாங்க, ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி போயிட்டு திரும்ப உங்ககிட்ட நீங்கள் இந்தியன் டூர் நடிப்பீங்கன்னு கேட்டால் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் நடிப்பேன் தான் சொல்லுவேங்கிற அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆக மொத்தம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் டூரில் நடிச்ச ஏன் தவறு கிடையாது, அந்த படம் ஃப்ளாப் ஆனது என்னோட தவறு கிடையாது, ஆனால் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்கிறது உங்களோட தவறு அப்படிங்கிற விஷயத்தையும் பிரியா பவானி சங்கர் சொல்லியிருக்காங்க.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கரோட இந்த மன உளைச்சல் வந்து நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு வேறு இடத்த எடுத்துகிட்டு போயிடும். பட் பிரியா பவானி சங்கர் அதை விட்டுட்டு அடுத்தடுத்த படங்களில் வந்து முயற்சி பண்ணுறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. ஸோ பிரியா பவானி சங்கரோட இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓவராலாக இந்த வீடியோஸில் நான் சொன்ன அப்டேட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.